ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. உன்னை பணிந்தவர்க்கு பயமே இல்லை, உன்னை நினைத்தவர்க்கு நீ இன்றி யாரும் இல்லை. சிவனே மந்திரம், சிவனே தந்திரம், சிவனே மந்திரம், சிவனே தந்திரம், சிவனே மந்திரம், சிவனே தந்திரம், சிவனே மந்திரம், சிவனே தந்திரம். அண்ணாமலையை போற்றி, அருணாச்சலனே போற்றி, சிவகுருநாதா போற்றி, சிவமலை வாசா போற்றி. அண்ணாமலையை போற்றி, அருணாச்சலனே போற்றி, சிவகுருநாதா போற்றி, சிவமலை வாசா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐந்து கரத்தனின் அப்பனீசனே, ஐந்து கரத்தனின் அப்பனீசனே, ஐம்புலன் அடக்கி அமைதியை தருபவனே, ஐம்புலன் அடக்கி அமைதியை தருபவனே, கருணையின் கடலே கங்கை அணிந்தவா, கருணையின் கடலே கங்கை அணிந்தவா, அருணையின் பெருமகனே அருணாச்சலனே, அருணையின் பெருமகனே அருணாச்சலனே. அண்ணாமலையை போற்றி, அருணாச்சலனே போற்றி, சிவகுருநாதா போற்றி, சிவமலை வாசா போற்றி. அண்ணாமலையை போற்றி, அருணாச்சலனே போற்றி, சிவகுருநாதா போற்றி, சிவமலை வாசா போற்றி.
இமயத்தில் இருந்தாலும் சமயத்தில் வருபவனே, இமயத்தில் இருந்தாலும் சமயத்தில் வருபவனே, பனியை போலுருகி அருளை பொழிபவனே, பனியை போலுருகி அருளை பொழிபவனே, உலகத்தின் பரம்பொருளே. ஆ உலகத்தின் பரம்பொருளே நீலகண்டனே, உலகத்தின் பரம்பொருளே நீலகண்டனே, லிங்க வடிவினிலே அண்டத்தை காப்பவனே, லிங்க வடிவினிலே அண்டத்தை காப்பவன். அண்ணாமலையை போற்றி, அருணாச்சலனை போற்றி, சிவகுருநாதா போற்றி, சிவமலை வாசா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உன்னை பணிந்தவர்க்கு பயமே இல்லை, உன்னை நினைத்தவர்க்கு நீ இன்றி யாரும் இல்லை. சிவனே மந்திரம், சிவனே தந்திரம், சிவனே மந்திரம், சிவனே தந்திரம், சிவனே மந்திரம், சிவனே தந்திரம், சிவனே மந்திரம், சிவனே தந்திரம். அண்ணாமலையே போற்றி, அருணாச்சலனே போற்றி, சிவகுருநாதா போற்றி, சிவமலை வாசா போற்றி, சிவமலை வாசா போற்றி, சிவமலை வாசா போற்றி, சிவமலை வாசா போற்றி.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள அண்ணன் சாரதா சண்முகவேல் அண்ணன் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கின்றோம்.
சதாசிவம் சிவனை வணங்கி அழகான பாடல் பாடிய கலைவாணிக்காக ஒரு கைதட்டலை அன்பளிப்பாக தரலாம். எல்லோரும் சேர்ந்து கைதட்டலாம். டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, கைதட்டுனா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையில் ரத்தம் பாஸ் ஆகி ஆயுசு கூடுங்கிறாங்க. இந்த மேடைக்கு நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஐந்து வயசு ஆயுசு கூடுகிறது. நீங்கள் வேண்டிய மட்டும் முடிந்த மட்டும் நீங்கள் வாய்க்கிற மட்டும் கைதட்டி உங்கள் ஆயுசை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அழகாய் வருகின்றிருக்கிற அவரை அன்போடும் மகிழ்ச்சியோடும் வரவேற்கிறோம். வாங்க.
அடுத்து ஆடலோடு ரசிப்பதற்காக நாம் காத்திருக்கிறோம். சிவன் கோவிலில் பரதக்கலை என்பது கோவில்களில் கலைகள் வளர்ந்ததே கோவில்களில் தான். இப்படியான கோயில்களில் வளர்ந்த ஒரு கலையான பரதநாட்டிய கலையை ஆடுவதற்காக எங்கள் நடன கலைஞர்கள் காத்திருக்கிறார்கள். அவரை கலைஞர்களை உடனடியாக மேடைக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வாமா, கலையோடு சேர்ந்து அந்த சுடுகாட்டான் என்று சாமானிய மக்களால் சொல்லப்படுகிற அந்த திருநீர் பூசுகிற திருநீரை மந்திரமாய் கொண்டிருக்கிற சிவன் குறித்த பாடலும் சில பாடல்களுமாக கோவையைச் சேர்ந்து எங்கள் குழந்தைகளாய் அறிமுகமாகி குமரிகளாய் வளர்ந்து கொண்டிருக்கிற எங்கள் அர்ஷினியும் தர்ஷினியும் ராசினி தர்ஷினி ஆகிய இவர்கள் விஜய் தொலைக்காட்சியில் புகழ்பெற்ற கலைஞர்கள், மலையாள தொலைக்காட்சியில் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு பெற்ற கலைஞர்கள். இப்படி நிறைய இவர்களின் பெருமை சொல்லலாம். நீங்களே கண்டு ரசி.
Hello test audio. அத்திமுகத்தனே அஞ்சு கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்திக்கேற்றபடி பக்தியுடன் நான் தொழுவேன். கதி எனக்கு நீ இன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே. கணபதியின் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன் தேவாதி மூவருக்கும் அவன் மூத்தவன். மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன். தேவாதி மூவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன். அசைகின்ற துதிக்கையில் வரம் இறைப்பவன். அசைகின்ற துதிக்கையில் வரம் இறைப்பவன். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தான். அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவின் கணநாயகா, ஆரம்பமே அறிவின் கணநாயகா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. அறிமுக குருதேவன் திருமுகம் கணிந்தானே, அறிமுக குருதேவன் திருமுகம் கணிந்தானே. அறியாத சிறியேனை என்னை பாட வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. கஜமுகன் விழியில் காருண்யமே, கஜமுகன் விழியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே. கணபதியின் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. நன்றி.